Karaikudi Pappa kitchen. இன்றைக்கி நம்ம செட்டிநாட்டு தக்காளி கெட்டி குழம்பு வைக்க போகிறோம். அதுக்கு என்னென்ன தேவைன்னு வாங்க பார்த்துருவோம். சோம்பு, வெள்ளைப்பூடு, ப பிரியாணி இலை, பட்டை, கல்பாசி, பொட்டுக்கடலை, முந்திரி பருப்பு, தேங்காய், சின்ன வெங்காயம், பெரிய வெங்காயம், தக்காளி. இப்போ வாங்க எப்படி செய்கிறதுன்னு பார்ப்போம். சட்டியை அடுப்பில் வச்சுக்கிடுவோம். இப்போ எண்ணெய் ஊற்றிக்கிறேன். சட்டி காஞ்சிருச்சு. சோம்பு போட்டுக்கிடுவோம். இப்போ பெரிய வெங்காயத்தை போட்டுக்கிடுவோம். இப்போ சின்ன வெங்காயத்தையும் போட்டுக்கிடுவோம். வதங்கிருச்சு. நம்ம தக்காளியை போ பொட்டுக்கடலை, முந்திரி பருப்பு எல்லாத்தையும் போட்டுக்கிடுவோம். முந்திரி பருப்பு போட்டுக்கிறேன். பொட்டுக்கடலையும் முந்திரி பருப்பும் போட்டுக்கிறேன். வெள்ளைப்பூடு போட்டுக்கிறோம். பிரியாணி இலை, ரெண்டு பட்டை, கல்பாசி. இல்லை தக்காளி எடுத்திருக்கேன். உங்கள் தேவைக்கு எவ்வளவோ அந்த மாதிரி எடுத்துக்கோங்க. இப்போ தக்காளி வதங்க கல் உப்பு போட்டுக்கிடுவோம்.
இப்போ கொஞ்சமாக மஞ்சத்தூள் போட்டுக்கிடுவோம். இப்போ நம்ம அரை மூடி தேங்காயையும் இதில் போட்டுக்குவோம். இதில் என்னென்ன போட்டிருக்கோம்னா தேங்காய், முந்திரி பருப்பு, பொட்டுக்கடலை, பிரியாணி இலை, கல்பாசி, பட்டை, வெங்காயம், சின்ன வெங்காயம், பெரிய வெங்காயம், தக்காளி. கொஞ்சம் நேரம் இறங்கி இறக்கி வச்சு ஆறட்டும். ஆறினோடனே நம்ம தக்காளி கெட்டி குழம்பு செஞ்சுருவோம். மிக்சி ஜாரில் போட்டு அரைச்சிக்கலாம். எண்ணெய் காஞ்சிருச்சு. இப்போ பட்டை, சோம்பு, கல்பாசி, பிரியாணி இலை எல்லாத்தையும் போட்டு தாளிச்சிருவோம். இப்போ கொஞ்சம் கருவேப்பிலையும் போட்டுக்கிடுவோம். இப்போ சோம்பு நல்லா பொரிஞ்சிருச்சு. இப்போ நம்ம அரைச்சி வச்சுருக்க மசாலாவை ஊற்றிடுவோம். இப்போ மசாலாவை அரைச்சி நம்ம சேர்த்தாச்சு. ரெடி ஆயிடுச்சு. உங்கள் வீட்லேயும் இது மாதிரி செஞ்சு பாருங்கள். இப்போ மிளகாத்தூள் போட்டுக்கிடுவோம். சுண்டி வரட்டும். மிளகாத்தூள் எல்லாமே போட்டாச்சு. இப்போ குழம்பு நல்லா சுண்டி வரட்டும். வெறும் குழம்பு மிளகாத்தூள் மட்டும்தான் போடணும், வேறு எதுவும் போடக்கூடாது. மூணு ஸ்பூன் குழம்பு மிளகாத்தூள். செட்டிநாட்டு தக்காளி குழம்பு ரெடி ஆயிடுச்சு. சுவையான செட்டிநாட்டு தக்காளி கெட்டி குழம்பு ரெடி ஆயிடுச்சு. இப்போ அதில் மல்லி இலையை தூவிக்கிடுவோம். சப்பாத்தி எதுனாலும் சாப்பிட்லாம், ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். குழம்பு ரெடி ஆயிடுச்சு. இப்போ இறக்கி பரிமாறிடுவோம். பாருங்க, சுவையான தக்க செட்டிநாட்டு தக்காளி கெட்டி குழம்பு ரெடி ஆயிடுச்சு. எல்லோரும் வாங்க சாப்பிடலாம். சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், உங்கள் ஃப்ரெண்ட்ஸுகளுக்கும் ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். இந்த குழம்பு வந்து நீங்கள் இட்லி, தோசை, சப்பாத்தி எதுக்கு வேணாலும் வச்சு சாப்பிடலாம். ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். உங்கள் வீட்லேயும் செஞ்சு பார்த்துட்டு கமெண்ட் பண்ணுங்கள். வணக்கம்.